முதலாம் மண்டகப்படியாகிய சிறப்புமிக்க இந்த மண்டகப்படி காரைக்குடி வட்டார யாதவ பெருமக்களுக்கு வழங்கப்பட்டு 37 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மண்டகப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக அனைத்து யாதவ பெருமக்களும் ஒன்று திரண்டு அவர்கள் அகத்தியர் அரங்கத்தில் அன்னதானங்களை தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக வான வேடிக்கைகளையும் செய்து அம்மனுக்கு அதனுடைய அபிஷேக பொருள்களை எல்லாம் எடுத்துச் சென்று அம்மனுக்கு பட்டுச்சாத்தி அபிஷேகம் செய்து காரைக்குடி மக்களுக்கு நல்ல வாழ்வளிக்க வேண்டும் என்ற வேண்டுதலையும் வைத்து ஆண்டுதோறும் இந்த சிறப்புமிக்க இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகாத்து ஓம்பி ஆப்பை நடிக்கும் கோபுரர் வாழ்க்கை குடும்பாடில்லை என்று சிலப்பதிகாரத்தில் யாதவ சமுதாயத்தை சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட யாதவ மக்களால் இந்த முதலாம் மண்டகப்படி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் கூறி, இந்தியா என்பது மொழியாலும் இனத்தாலும் வேறுபட்டிருந்தாலும் இந்தியர் என்ற ஒற்றுமை உணர்வோடு உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதுபோல நம்முடைய காரைக்குடி என்பது அருள்மிகு முத்துமாரியம்மனுடைய அருளால் இனத்தாலும் மொழியாலும் கலாச்சாரத்தால் வேறுபட்டிருந்தாலும் அனைத்து மக்களும் ஒன்றாக இணைந்து ஒரே திருவிழாவாக இதை ஏற்படுத்தி கொண்டு அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து இந்த காரைக்குடி திருநகரத்தினுடைய பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அம்மனுக்கு நடைபெறுகின்ற இந்த திருவிழாவிலே அனைவரும் கலந்து கொண்டு அருளை பெற்று வளமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்து, இங்கே வருகை இருந்து சிறப்பு செய்கின்ற அனைத்து மக்களுக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பதை கூறி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, இந்த முதலாம் மண்டகப்படியை ஒட்டி தமிழருடைய பண்பாடு என்பது முருகக் கடவுளை கடவுளாக ஏற்று அவருடைய வாழ்க்கை வரலாறை, அதாவது இயலிசை நாடகம் என்று சொல்லக்கூடிய அந்த இயலிசை நாடகத்தின் வாயிலாக அந்த நாடகக்கலை நலிந்து மெலிந்து கொண்டிருந்தாலும் கூட அதை கட்டி காத்து வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நாடகத்தை தமிழகத்தினுடைய அடையாளம் என்று சொல்லக்கூடிய அந்த வள்ளி திருமண நாடகத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைவரும் அந்த வள்ளி திருமண நாடகத்தை கண்டுகளித்து முருகனுடைய அருளையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தை எடுத்துச் சொல்லி மக்கள் அனைவரும் செல்வம் செல்வாக்கோடு வளர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அருள்மிகு முத்துமாரியம்மனுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளர்க.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.